என்னென்ன கொடுமை நடக்குது அப்படின்னு கேட்டா எல்லாருமே சொல்லுவாங்க. அவ்வளவு வெளிப்படையா தெரிஞ்ச 4 விஷயங்கள். ஃபர்ஸ்ட் செக்ஸுவல் அசால்ட், பெண் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அவங்களுக்கு எதிராக உடல் ரீதியா கொடுக்கக்கூடிய தொல்லைகள். ரெண்டாவது விஷயம் என்னன்னா டொமஸ்டிக் வயலன்ஸ். டொமஸ்டிக் வயலன்ஸ் அப்படின்னு வரும்போது வெளியில போனாதான் இந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, வெளியில தான் இந்த பாதிப்புலாம் நடக்குது அப்படின்லாம் நம்ம பேச முடியாது, வீட்டுக்குள்ளேயே நடக்குது. ரிலேஷன்ஷிப் அபியூஸ், கணவன் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக மட்டும் அந்த மனைவிய அடிக்கிறது, துன்புறுத்துறது, not only பிசிக்கலா உடல் ரீதியா மட்டும் கிடையாது, அவங்கள வந்து எமோஷனலா, அப்புறம் வெர்பலி அவங்க பேச்சுல எப்படி அவங்கள கஷ்டப்படுத்தலாம் அப்படின்றத தெரிஞ்சு கஷ்டப்படுத்தக்கூடிய காட்சிகளும் நம்ம பாக்குறோம். அப்புறம் ஹராஸ்மெண்ட், தொந்தரவு, எங்க போனாலும் தொந்தரவு. ஒரு பஸ்ல நிம்மதியா போயிட்டு வர முடியாது, அப்புறம் ஒரு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ல போக முடியாது, வெளியே வீட்டுக்கு வெளியே நிக்க முடியாது. ஸோ இவ்வளோ தொந்தரவுகள், இதெல்லாம் பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய கொடுமைகள். சிம்பிளா சொன்னா இதெல்லாம். பட் இந்த பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய கொடுமைகள்ல யார் இந்த கொடுமையை செய்யறது? யார் இந்த கொடுமைகளை செய்யறா? ஆண்கள் தானே செய்யறாங்க. பெண்களுக்கு எதிராக ஹராஸ்மெண்ட் யார் பண்றா? பெண்களுக்கு செக்ஷுவல் அபியூஸ் யார் கொடுக்குறா? பெண்களுக்கு டொமஸ்டிக் வயலன்ஸ் யார் கொடுக்குறா? அப்ப இந்த பேரவை யாருக்கு நடத்திருக்கணும்? ஆண்களுக்கு தான் நடத்தணும். பொம்பளைங்களா கூட்டி வச்சு பொம்பளைக்கு எதிராக நடக்கிற கொடுமைனா என்ன பண்ணுவாங்க இவங்க? வீட்டுக்குள்ள நடக்கிற கொடுமைகளை, வெளியே வீட்டுக்கு வெளியே நடக்கிற கொடுமைகளை ஏன் ஆண்களை பேசுறதே இல்லை? நீங்க இப்போ பெண்களுக்கு எதிராக நடக்கிற கொடுமைன்னு கேள்விப்பட்டீங்க, வீட்டோட ஆண்களை யாருமே கூட்டிட்டு வரலையே, பெண்கள் தான் வந்திருக்காங்க. அப்போ இது எல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இதெல்லாம் நடக்கிறது யார் அப்படின்னா பெண்கள் தான். எந்த பெண்ணாவது தானா வாலண்டியரா போய் என்னை கொடுமைப்படுத்துங்கன்னு சொல்லுவாங்களா? சொல்றாங்களா? பரவாயில்ல என்னை கொடுமைப்படுத்திக்கோங்க, என்னை அடிச்சுக்கோங்க, என்னை திட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லி நிக்கிறாங்களா? இப்போ ஆண்கள் தான் செய்யறாங்க. இப்போ ஆண்களை இதை பேச வந்தா ஃபெமினிசம் பேசுறாங்க. என்ன நீங்க ஃபெமினிசம் பேசுறீங்க? ஆண்கள் தான் அந்த வக்ர புத்தின்னு அவர் சொன்னாரு, அது யாருக்கு இங்க அதிகமா இருக்கு? ஆண்களுக்கு தான் இருக்கு. அப்போ அதை மாற்ற வேண்டியது யார் அப்படின்னா ஆண்கள் தான் முதல்ல. சோ ஆண்களோட மனநிலையை மாத்துறது, ஆண்களை திருத்துறது, ஆண்களை தான் தெரியும். ஸோ அதுக்கு ஒரு வழிமுறை தான் இந்த பெண்கள். ஏன்னா எந்த அளவு ஆண்கள் இங்க இருக்காங்களோ அதை விட அதிகமா பெண்களை அல்லாஹ் உலகத்துல வச்சிருக்கான். இப்போ மறுமை நாள் நெருங்கிட்டு இருக்குல்ல, அதனால அதோடைய அடையாளமாவே பெண்களுடைய எண்ணிக்கை அதிகமா இருக்கு. சோ அப்ப அந்த பெண்கள் ஆண்களை பெற்றெடுக்கிறாங்க. அப்போ அந்த கணவன் கிட்ட நடக்கக்கூடிய கொடுமைகளும் சரி, வீட்டுல வெளியே நடக்கக்கூடிய கொடுமைகள் அது நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வளர்க்கறத தவிர வேற எதுவும் பெண்களுக்கு பண்ண முடியாது. சோ அதையாவது பண்ணுங்க அப்படின்னு அந்த பெண்களை கூட்டிட்டு வந்திருக்காங்க. சோ ஃபர்ஸ்ட் இந்த ஆண்கள் அவங்களுடைய மென்டாலிட்டி எதனால இப்படி செய்யறாங்க, இது ஏன் செய்யக்கூடாது அப்படின்றதோடைய நிலையை ஃபர்ஸ்ட் உணர்த்தணும். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அர்-ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா, அர்-ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா. ரிஜால் ஆண்கள், ஆண்கள் பெண்களை நிர்வகிக்கக்கூடியவங்கள் அப்படின்னு சொல்லி காட்டுறான் அல்லாஹ். ஆண்கள் தான் பெண்ணை நிர்வகிக்கணும். அதனால பிமா ஃபத்தலல்லாஹ், அதனாலதான் ஆண்களை பெண்களை விட மேன்மைப்படுத்தி வச்சிருக்கேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான்.
சோ ஆண்கள் தான் பெண்களை நிர்ணயிக்கணும் அப்படின்னா ஆண்கள் தான் பெண்களை பாதுகாக்கணும், ஆண்களுக்கான உரிமை அது, ஆண்கள் செய்ய வேண்டிய கடமை அது அப்படின்னு சொல்லி காட்டுறான். இப்போ அந்த கடமை, நான் வந்து ஒரு இஸ்லாமியனா இல்ல, ஒரு இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணல அப்படின்னா இது தெரியாது, ஓகே. ஆனா இன்னைக்கு நடக்கக்கூடிய அந்த அசால்ட்லயும் சரி, ஹராஸ்மெண்ட்லயும் சரி, எந்த அளவு நான் முஸ்லீம் இருக்காங்களோ அந்த அளவு முஸ்லீம்ஸும் பார்ட்டிசிபேட் பண்றாங்க. அப்போ அதை பார்க்கும்போது இன்னும் கொடுமையா இருக்கும். ஒரு முஸ்லீமா இருந்துட்டு இதை செய்யறதுக்கு எப்படி மனசு வரும்? அப்போ அந்த அந்த பேசிக்கான அறிவு கூட அவங்களுக்கு போய் சேரல. இந்த அறிவு எங்க இருந்து வரும் அப்படின்னா வீடுகள்ல இருந்து, தன்னோட வீடுகள்ல இருந்து தான் வரும். ஒவ்வொரு வீடுகளையும் என்ன சொல்லி வளர்க்கப்படுறாங்க? நீ ஆம்பளடா, நீ இதை பண்ணு, நீ ஆம்பளை, அதை என்ன வேணா பண்ணலாம், நீ என்ன வேணா பேசலாம். எங்க இருந்து வருது? இதை சொல்றது யாரு? வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள். அப்போ அந்த பெண்களோட மென்டாலிட்டியை மாத்தும் போது ஆண்களும் மாறுறாங்க. ஸோ அந்த ஆண்களோட மென்டாலிட்டியை மாறும்போது ஒரு சமூகம் மாறுது, பாதுகாப்பான சமூகமாக மாறுது. ஸோ அதுக்காக தான் அல்லாஹ் சொல்றான், ஆண்கள் தான் பெண்களை நிர்வகிக்கிறாங்க, அதனாலதான் உங்களை மேன்மையா படைச்சிருக்காங்க. உடலாலையும் சரி, உடல் வலிமையிலையும் சரி, அவங்க மனநிலையிலையும் சரி, சைக்கலாஜிக்கலா அவங்க வீக்கானவங்க. இந்த ரெண்டுலையுமே பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது ஒரு ஆணுக்கு கடமை. அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் ரெண்டு பெண்களை நல்ல முறையில பெற்று எடுத்து வளர்த்து அதை பாதுகாப்பா திருமணம் முடிச்சு கொடுக்குறாங்களோ அவங்களும் நானும் இப்படி இருப்போம். அப்போ அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அது ரொம்ப ஈஸியான விஷயம் கிடையாது. அவங்களுக்கு பாதுகாப்பு முதல்ல முக்கியம். அந்த பாதுகாப்பை கொடுக்கணும். அந்த பாதுகாப்பை தாண்டி ப்ரொவைட் பண்ணணும். என்னென்ன ப்ரொவைட் பண்ணணும்? அவங்களுக்கு அவங்களோட வேல்யூஸை சொல்லி கொடுக்கறது, அவங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்கணுமோ அதெல்லாம் சொல்லி கொடுக்கறது. இன்னைக்கு வீட்டுல இருக்கக்கூடிய ஆண்கள் எத்தனை பேர் பெண்கள் கிட்ட உட்கார்ந்து, பொம்பளை பிள்ளைங்க கிட்ட உட்கார்ந்து பேசுறாங்க? முதல்ல என்ன பேசுறாங்க? வீட்டுக்கு வந்தா போன் பார்ப்பாங்க, டிவி பார்ப்பாங்க, முடிஞ்சிருச்சு போய் தூங்கிடுவாங்க. உங்களோட கடமை சம்பாதிச்சு கொடுக்கறது. அப்போ இதை பாக்குற பெண்களும் ஆமா ஆமா அவங்க சம்பாதிக்கிறாங்க, அவங்களோட வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ பெண்கள் என்ன செய்வாங்க? அவங்களும் சேர்ந்து டிவி பார்த்துட்டு முடிச்சிருவாங்க. பொம்பளை பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்புறோமா, டியூஷன் போறாங்களா, ஒரு மணி நேரம் மதரசாக்கு போறாங்களா, முடிஞ்சுது. அப்போ இந்த நிலைமையினாலதான் இங்க இருக்க பிரச்சனை இன்னும் வளர்ந்துகிட்டே போகுது, குறையவே இல்லையே. இங்க நடக்கிற பிரச்சனைகள் எதுவுமே குறையாததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த மென்டாலிட்டியில ஆணும் பெண்ணும் வளர்ந்துட்டே இருக்கனாலதான். பொம்பளை பிள்ளைங்க நல்ல ஸ்கூல்ல சேர்த்தரணும், நல்ல காலேஜ்ல சேர்க்கணும், நல்ல டியூஷன் எல்லாம் கொண்டு போகணும். இதை தவிர வேற எதுவும் இல்லை. ஒரு மணி நேரம் மதர்சா ஓத தெரியுமா, ஓகே அல்ஹம்துலில்லாஹ். நிறைய பேர் திருமணம் ஆகுறதுக்கு முன்னாடி மாப்பிள்ளை வீட்டுல ஓத தெரியுமான்னு கேட்கறதுக்காக நிறைய கிளாஸ் சேர்க்கிறாங்க, அதையும் பாக்குறோம். அப்போ இந்த உமன் அண்ட் மென் ரெண்டு பேரும் எதை நோக்கி போயிட்டு இருக்காங்க இங்க? அப்போ எதை நோக்கி போறாங்களோ அப்படிதான் அந்த சமூகம் போயிட்டு இருக்கும்.
அப்போ அதுல நம்ம கவனமா இருக்கணும். இப்போ இந்த பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய கொடுமைகள் ரெண்டு விதத்துல இருக்கு. ஒண்ணு அடிமையாக்கப்பட்ட பெண்கள், இன்னொன்னு அடிமையாகி கொண்ட பெண்கள். அடிமையாக்கப்பட்ட பெண்கள் தான் இந்த விஷயமெல்லாம் பார்த்தோம். அந்த செக்ஷுவல் அசால்ட்டா இருக்கட்டும், ஹராஸ்மெண்டா இருக்கட்டும், டொமஸ்டிக் வயலண்டா இருக்கட்டும், இதை அவங்க வெளியே சொல்லவும் முடியல, அதுல இருந்து வெளியே வரவும் முடியல. சோ இதெல்லாம் வந்து அவங்க அடிமையாக்கப்பட்டாங்க. அடிமை பெண்கள் இங்க இல்ல, யாரும் அடிமையா இங்க வச்சிருக்கல. அடிமை பெண்கள் முன்னாடி காலத்துல இருந்தாங்க. அவங்க பிறந்த சிசு கொலை பண்றதா இருக்கட்டும், அவங்கள என்ன வேணா எப்படி வேணா நடத்தலாம் அப்படின்ற நிலைமை அடிமை பெண்கள் முன்னாடி இருந்தாங்க. இப்ப அடிமை பெண்கள் யாரும் இல்ல, ஆனா அடிமையாக்கப்படுறாங்க இந்த நிகழ்வுகள் மூலமா. ஒரு குழந்தைக்கு ஒரு அபியூஸ் நடக்குது. அந்த குழந்தை எவ்வளவு பெருசா வளர்ந்தாலும், எவ்வளவு பெரிய பெண்மணியானாலும் அதோட அந்த உள்ளத்துல ஏற்பட்ட அந்த பாதிப்பை யாராலையும் மாற்ற முடியாது. அது எப்பவும் போகாது. அந்த ஒரு டிராமா, அதுல ஏற்பட்ட வலி எப்பவுமே இருந்துட்டே தான் இருக்கும். அப்போ அந்த குழந்தையில இருந்து வரக்கூடிய பாதிப்புகள், இதெல்லாம் அடிமையாக்கப்படுற நிகழ்வுகள். அடிமையாகி கொண்ட பெண்கள். அடிமையாகி கொண்ட பெண்கள்னா என்னன்னா, தானே வாலண்டியரா போய் நான் ஓகே இதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி. அதுக்கு காரணமும் யாரு அப்படின்னா வீடுகள் தான். எந்த ஒரு பிரச்சனையும் உருவாகிறதுக்கு காரணம், அது நடைமுறையில இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா அவங்களோட வீடுகள். வீடுகள்னா என்னது? நாலு சவுறு இல்ல. வீடுன்றது எது? ஒரு தாய், ஒரு தந்தை, அந்த குடும்பம். ஒரு தாயும் தந்தையும், தாய் மட்டும் இல்ல, தந்தை மட்டும் இல்ல, தாயும் தந்தையும் ரெண்டும் சேர்ந்து அந்த குடும்பம், அந்த குடும்பத்துல உருவாகக்கூடிய பிள்ளைகள். அதனாலதான் மறுமையில ஒரு தாயும் ஒரு தந்தையும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பிள்ளைகளுக்காக கேள்வி கணக்கு கேட்கப்படுவாங்க. அந்த பிள்ளைய நீங்க எப்படி வளர்த்தீங்க, என்ன சொல்லி வளர்த்தீங்க, அந்த பிள்ளைக்கு என்ன எய்ம்னு சொல்லி வளர்த்தீங்க, என்ன காரணத்துக்காக அந்த பிள்ளைங்களை வளர்த்தீங்க அப்படின்ற கேள்வி கணக்கு அவங்களுக்கு கண்டிப்பா உண்டு. அப்போ அந்த குடும்பங்கள்ல இருந்து இந்த பிரச்சனை வருது. என்ன அப்படின்னா தன்னை தானே அடிமையாக்கி கொள்றது. இன்னைக்கு இவங்க சொல்றாங்கல்ல, நிறைய விதமான பிரச்சனைகள் பெண்கள் ஃபேஸ் பண்றாங்க, வாலண்டியரா போறாங்க அப்படின்னா, இப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல போறாங்க. எப்ப போறாங்க? ஒரு பெண் வந்து ஒரு ஆண் கூட, ஒரு முஸ்லீமான பெண் முஸ்லீம் அல்லாத ஒரு ஆண் கூட போறாங்க, இல்ல அந்த பையனை நம்பி அவர் போறாங்க, இல்ல முஸ்லீம் பையனே சேர்த்து இந்த பையன் வேண்டான்னு வீட்டுல சொல்றாங்க, அப்படி இருந்து போறாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல அந்த கேஸ் வருது, இதை எங்களால பார்க்க முடியல. இப்போ இது வர்றதுக்கு காரணம் என்ன? ஒரு பெண் ஒரு ஆணை, ஒரு அந்நிய ஆணை நம்பி வீட்டுல தெரியாம இல்ல வீட்டுக்கு அகைன்ஸ்டா அந்த பெண் போறாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன? எல்லாரும் பிளேம் பண்ணுவாங்க, அந்த புள்ள இப்படி போயிருச்சா, அந்த புள்ள அப்படி போச்சா, ஏன் இப்படி போச்சு, அந்த பிள்ளைய மாத்தவே முடியல, எவ்வளவோ பேசுனாங்க. காரணம் என்ன? அந்த பிள்ளையா தானா உருவாயிடுச்சா, அந்த பிள்ளையா எல்லாமே தெரிஞ்சுக்கிச்சா, காரணம் வீடுகள்ல இருந்து உருவாகுது. இப்ப அவங்க சொன்னாங்கல்ல, ஒரு தாயும் தந்தையும் உட்கார்ந்து ஒரு சீரியல், ஒரு தாய் சீரியல் பாக்குறாங்க ஃபுல்லா. அந்த சீரியல்ல எல்லா நிகழ்வுகளும் நடக்குது. அந்த நிகழ்வுகள்ல அந்த ஒரு பெண் ஒரு பையன் கூட ஓடி போற மாதிரி காட்டும் போது அது சாதாரணமான நிகழ்வா தான் அந்த குழந்தைக்கு தெரியும். அந்த சாதாரண நிகழ்வுலயே வளரக்கூடிய அந்த குழந்தைக்கு என்ன தெரியும்? ஓகே, இதையும் நம்மளும் செய்யலாம், ஒரு சாதாரண விஷயம் தானே. அப்ப இது எங்க இருந்து வருது? அப்ப நான் வீட்டுல சீரியல் பார்த்தா இது காரணம். ஆமா, அதுதான் காரணம், அதுதான் காரணம். என்ன அவங்க பாக்குறாங்களோ என்ன கேக்குறாங்களோ அப்படிதான் வளர்றாங்க குழந்தைங்க. குழந்தை அப்படின்னா 10 வயசு 12 வயசு இல்ல, அது வீட்டுல இருக்க காலம் பூரா அது குழந்தைதான். அப்போ அந்த தாய் அந்த தந்தை எதை பேசுறாங்க, எதை பண்றாங்க, என்ன நடக்குதுங்க, அதை பார்த்து வளரக்கூடிய குழந்தைங்க. இன்னைக்கு இந்த சைல்ட்ஹுட் டிராமால இருந்து வரக்கூடிய குழந்தைங்க எவ்வளவு தெரியுமா? 80% இந்தியால சைல்ட்ஹுட் டிராமால அப்படின்னா என்ன தெரியுமா? தாயும் தந்தையும் பிரச்சனை பண்ணனால அந்த குழந்தைக்கு வரக்கூடிய பாதிப்பு. தாயும் தந்தையும் வீட்டுல 24 மணி நேரம் பிரச்சனை, ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு சண்டை, அதனால அந்த குழந்தைக்கு வரக்கூடிய பாதிப்பு. ஒரு குழந்தை கீழே விழுந்துட்டா அந்த தாய் வந்து என்ன பண்ணுவாங்க? கீழே விழுந்து சின்ன அடிபட்டாலே என்ன பண்ணுவாங்க? ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இன்னும் அடிபட்டுருச்சு, ரத்தம் வந்துருச்சு, அது பிசிக்கலா தெரியுது. ஆனா சைக்கலாஜிக்கலா அந்த குழந்தை எவ்வளவு கஷ்டப்படும் அப்படின்றத யோசிக்கிறது இல்ல. ஒரு தாயும் தந்தையும் யோசிக்கிறது இல்ல. அதுக்கு என்ன கொடுக்கணும், எதை கற்றுக் கொடுக்கணும், எதை காட்டக்கூடாது அப்படின்றது தெரியல. அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து இந்த பிள்ளை இப்படி பண்ணிருச்சு, எங்க இருந்து கத்துட்டு வந்துன்னா ஸ்கூல்ல காலேஜ்ல கத்துட்டு வந்துச்சு. வீட்டுலதான் கத்துக்கிறாங்க. அத வீட்டுல இருந்துதான் எல்லாத்தையும் கொண்டு வராங்க. அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அரஐத மன் தகத இலாஹு ஹவாஹு அஃப அன்த தகூன அலைஹி வக்கீல். இந்த உலகத்துடைய ஆசைக்காக இந்த இழிவான இச்சைய தன் தெய்வமாக எடுத்துக்கொண்டவனை நீ பாத்தீரா? இத வந்து குழந்தைங்க கிட்ட கேக்குறது இல்ல, அந்த புள்ள போச்சு இல்ல அந்த பிள்ளைகிட்ட கேக்குறது இல்ல, வீட்டுல இருக்கவங்க கேளுங்க. வீட்டுல இருக்கவங்களுக்கு எது பெருசா தெரியுது? ஒரு குழந்தை அழகான ட்ரெஸ் போட்டிருக்கும் சின்ன வயசுல வச்சுக்கோங்க, ஒரு 10 வயசுல அந்த குழந்தைய ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு கூட்டு போறாங்க, கல்யாணத்துக்கு கூட்டு போறாங்க. அப்ப அந்த ட்ரெஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, போய் எல்லாத்தையும் காட்டிட்டு வா, ட்ரெஸ்ஸ போய் என்னென்ன பண்ணிருக்க எல்லாத்தையும் காட்டிட்டு வா, எல்லாரும் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லட்டும். இந்த ஐடியாலஜி அது அந்த குழந்தைக்கு அப்படியே வளர்ந்துட்டே இருக்கு, வளர்ந்துட்டே இருக்கு. அப்ப அந்த தாய் எதை ப்ரியாரிட்டைஸ் பண்றாங்க, அந்த வீடுகள்ல எது ப்ரியாரிட்டைஸ் பண்ணப்படுது, எது முக்கியத்துவம் காட்டப்படுது, அதுதான் அந்த குழந்தைக்கு வளர்க்கப்படுது. அப்போ தன்னை ஷோ பண்றது, தன்னுடைய அழகை வெளியே காட்டுறது, அழகா இருக்கணுமா, அழகா இருக்கணும், அழகா இருக்கிறதுக்கு இதெல்லாம் போடு, அழகா இருக்கிறதுக்கு இதெல்லாம் செய். அப்ப அழகு மட்டும்தான் அந்த குழந்தைக்கு முக்கியத்துவமா தெரியுது. அது வளர்ந்தாலும் அதுக்கு அழகு மட்டும்தான் தேவைப்படுது. அழகான இந்த ட்ரெஸ் போடு, அந்த ட்ரெஸ் போடு, அழகா இதை வாங்கிக்கலாம், அழகா அதை செய்யலாம். இப்ப தன்னுடைய அழகை வெளிக்காட்டணும் அப்படின்றது அது தோணுது. ஏன்னா இந்த உலகம் ஆல்ரெடி சுத்தி எந்த பக்கம் பார்த்தாலும் ஒரு மயக்கக்கூடிய மாயை தான்.
எல்லாமே சுத்தி எல்லாமே மயக்கக்கூடிய மாயை. அல்லாஹ் சொல்றான், இந்த உலகம் வீணான ஒரு பொய்ன்னு சொல்றான். அந்த பொய்க்கு தான் அப்படி இருக்கிற பொய்யில வீடுகளும் அதையே சேர்ந்து அவங்களுக்கு கொடுக்கும் போது அந்த குழந்தைய பிளேம் பண்றதுல என்ன இருக்கு? எப்படி பிளேம் பண்ண முடியும்? ஒரு தாய் ஒரு குழந்தைக்கு செல்போனு கொடுத்துறாங்க, அதுல எல்லாத்தையுமே பாத்துடுறாங்க. இன்னைக்கு ஒரு 10 வயசு பிள்ளைக்கு எல்லாமே தெரிஞ்சிரும், எல்லாமே டோட்டலா ஒரு மனிதனுடைய மொத்த வாழ்க்கையும் தெரிஞ்சிரும். அப்படி தெரியும் போது அந்த குழந்தை என்ன பாக்குது, என்ன படிக்குது, என்ன பேசுது, அதெல்லாம் எனக்கு தெரியாது. அது அது ஏதாவது வெளியே தவறு செய்யும் போது மட்டும் வெளியில தெரியுது அப்படின்னா அதுக்கு பொறுப்புதாரர் யாரோ அவங்கதான் காரணம். இப்போ செக்ஷுவல் அசால்ட் நடக்குது, ஒரு பிள்ளை வெளியே போகுது, வெளியே போய் யாரோ அவங்க தவறா நடந்துக்கிறாங்க அப்படின்னா வெளியே போக விட்டது யாரு, அது தவறா நடக்கிறதுக்கு அலோவ் பண்ணது யாரு? அப்போ 2 பேர் பொறுப்புதாரர் இதுக்கு. அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஆண்கள், இது செய்யக்கூடிய ஆண்கள், 2 பேருமே பொறுப்புதாரர். அதனாலதான் மார்க்கம் சொல்லுது, அது பின்னாடி சொல்லுவாங்க, அதுக்கான வழிமுறைகள், அதுக்கான தீர்வுகள்லாம் சொல்லுவாங்க. ஒரு பெண் தனியா போக கூடாது வெளியே, அதுக்குதான் இஸ்லாம் சொல்லுது, மகரான ஆண்கள் இல்லாம வெளியே தனியா போகாதீங்க. எதுக்காக? உங்களுடைய சேஃப்டிக்காக, நீங்க சேஃபா இருக்கணும்ன்ற காரணத்துக்காக. உங்களுக்கு இவ்வளோ தொந்தரவுகள் நடக்கும், இவ்வளோ பிரச்சனை நடக்கும், அதனால மகரான ஆண்கள் இல்லாம வெளியே போகாதீங்க. அது எப்படி ஒரு சாதாரண ஒரு ஹை ஆபீசர் இருப்பாங்க, அவங்க ஆபீசர்லாம் வெளியே தனியா போக மாட்டாங்க தானே. ஒரு செக்யூரிட்டி இருப்பாங்க, ஒரு கார்டு இருப்பாங்க, எல்லாரோடையும் தான் போவாங்க. அது மாதிரிதான் இஸ்லாம் சொல்லுது, உனக்கு ஒரு செக்யூரிட்டி, ஒரு கார்டா தான் உங்க வீட்டுல இருக்க ஆம்பளைகளை நான் வச்சிருக்கேன். உன்னோட தந்தையோ உன் சகோதரனோ உங்களுக்கு இருக்கக்கூடிய செக்யூரிட்டி, உங்களுக்கு இருக்கக்கூடிய கார்டு, உங்களோட வேல்யூ அவ்வளோ பெரிய வேல்யூ, அதை நீங்க வேஸ்ட் பண்ணாதீங்க. இன்னைக்கு பொம்பளை பிள்ளைங்க தனியா நான் வெளியே விட மாட்டீங்களா? தனியா நான் வெளியே போக கூடாதா? அதுக்கு கூட சுதந்திரம் இல்லையா? சுதந்திரம் இருக்கு. அந்த சுதந்திரம் மிஸ்யூஸ் பண்ணப்படும், எல்லா பக்கமும் மிஸ்யூஸ் பண்ணப்படும். அதனால பாதுகாப்பா இருங்க அப்படின்னு இஸ்லாம் சொல்லுது. இன்னைக்கு இந்த ஹிஜாப் போடுறது அப்படின்றத ஒரு தடையா கொண்டு வந்து, ஹிஜாப் தடையை கொண்டு வந்து அதை பேசினாலே ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நிலைமை இந்த சமூகத்துல இருக்கு. அப்போ இந்த ஹிஜாப் போடுறது எதற்காக அப்படின்றது அந்த பெண்களுக்கு தெரியல, ஆல்மோஸ்ட் தெரியல. எதுக்காக பெண்கள் போடுறாங்க அப்படின்னா, இப்ப பெண் ஹிஜாப் எதுக்கு போடணும்னா எங்க அம்மா போட சொன்னாங்க, எங்க வீட்டுல போட சொன்னாங்க. ஹிஜாப் அந்த பர்பஸ முழுசா செஞ்சிருக்காங்களா? இப்ப வெளியே பாக்குறோம் நம்ம பெண்கள், ஹிஜாபுடைய பர்பஸ் முழுமை அடைஞ்சிருக்கா? இல்ல. ஏன்னா பர்பஸே தெரியாது, ஹிஜாப் எதுக்காக போடுறோன்னே தெரியாது. அப்புறம் எப்படி அதோட பர்பஸ் நிறைவேறும்? ஹிஜாப் போடுறதான நோக்கம் தெரியுமா? ஹிஜாப் எதற்காக போடப்படுது? தன்னோட அழகை மறைக்கிறதுக்காக. ஏன் மறைக்கணும் அழக? ஏன்னா எல்லா ஆண்களோட உள்ளத்திலையும் ஷைத்தான் போடுவான். அந்த அந்த பெண்ணை பார்த்தாலே தவறாதான் தெரியணும் அப்படின்றத தோன்ற வைப்பான். அதனாலதான் முஃமினான ஆண்கள் உங்களோட பார்வைகளை தாழ்த்திக்கோங்க. பார்வை முழுசா தாழ்த்துங்க, பார்த்துட்டு அதுக்கப்புறம் கண்ட்ரோல் இல்ல, பார்வையை தாழ்த்துங்க, எதையும் பார்க்காது.
ஏன்னா சுத்தி இருக்கக்கூடிய எல்லாமே ஆசையை கிரியேட் பண்ணக்கூடியதுதான் ஷைத்தான். அந்த வேலையை தான் செய்வான். அதனால பார்வைதான். அதே மாதிரிதான் பெண்களுக்கு சொல்றான். முஃமினான பெண்கள் நீங்க உங்களோட அழகை மறைங்க, முழுசா மறைங்க. அழகுனா எது? அழகுனா நான் போட்டுக்க ட்ரெஸ் மட்டும் அழகு இல்ல, பெண்கள் எல்லாமே அழகு, அவங்களோட ஷேப் அழகு, அந்த பெண்ணே அழகாதான் எல்லாம் படைச்சிருக்கான். அதனால நீங்க மறைச்சுக்கோங்க, முழுசா மறைங்க. அந்த பெண்ணை பார்த்து இன்னொரு ஆண் வந்து இன்னொரு பார்வை பார்க்காம, ரெண்டாவது பார்வை ஷைத்தான், அந்த ஷைத்தானோட பார்வை இல்லாம இருக்கிற அளவு நீங்க மறைச்சுக்கோங்க. முஃமினான பெண்கள் உங்கள் வீடுகள்ல இருங்க, சந்தைக்கு போகாதீங்க. சந்தையை வெறுத்தாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.